Channel five Bhakti நேயர்களுக்கு வணக்கம். நான் மீனாட்சி சுப்பிரமணியன், அஸ்ட்ராலஜர், பக்தி சொற்பொழிவாளர். இன்றைய தினம் முக்தி தரும் பக்தி இந்த நிகழ்ச்சியில வெற்றியை தரக்கூடிய விரதங்கள், இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த விரதம் அப்படின்னு வரும் பொழுது ஒரு உறுதி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு விஷயத்தை முடிக்கணும், ஒரு காரியத்தை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நமக்கு மன உறுதி அப்படிங்கிறது வேணும் இல்லையா? இதை நமக்கு பழக்கப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக தான் விரதங்கள் இருக்கு. விரதம்னு சொல்லும் பொழுது உறுதி, ஒரு விஷயத்தை உறுதியாக நின்று அதன்படி நாம் நடந்து அந்த விரதத்தை நாம முடிக்கிறோம். இந்த விரதம்னு சொல்லும் பொழுது இந்த இடத்துல உபவாசம் அப்படிங்கிறது ஒன்று வரும். உபவாசம் அப்படிங்கிறது உணவை எடுத்துக்கொள்ளாமல் இருக்கக்கூடிய விரதங்கள். எப்படி இருந்தாலுமே இந்த விரதம் நமக்கு எதை பழக்குகிறது அப்படின்னா ஒரு உறுதியை பழக்குகிறது. இறைவனிடத்துல நாம ஒரு உறுதிமொழி கொடுக்கிறோம். இறைவா, உனக்காக நான் இந்த மாதிரி விரதங்கள் இருக்கிறேன், எனக்கு உன்னுடைய அருளை தருவாய் அப்படின்னு நம்ம வேண்டிக் கொள்ளக்கூடிய ஒரு முறைதான் இந்த விரதம் அப்படிங்கிறது. மன உறுதியோடு செய்யக்கூடிய எந்த காரியமும் வெற்றியில் முடியும். அந்த மாதிரி விரதங்களும் நிச்சயம் வெற்றி தரும். இதுல முதல்ல நவகிரகங்களுக்கு செய்யக்கூடிய விரதங்கள், அதாவது வாரத்தில் ஏழு கிழமைகள் இருக்கு இல்லையா? ஒவ்வொரு கிழமையிலும் ஒவ்வொரு விதமான விரதங்கள் அனுஷ்டிக்கலாம். ஒருவருக்கு ஜாதகத்துல சூரியனை ஆக்டிவேட் பண்ணணும், இல்லை சூரியனை வலுப்பெறச் செய்யணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமைகள்ல நாம விரதம் இருக்கலாம். சூரிய பகவானுக்கு விரதம் இருந்து சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் செய்து ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரங்கள் இதெல்லாம் பாராயணம் செய்யும் பொழுது அந்த விரதமானது சூரியனின் அனுகிரகத்தை நமக்கு ஈட்டு தரும். அடுத்து திங்கட்கிழமை அன்று இருக்க வேண்டிய விரதம்னு பார்த்தீங்கன்னா சோமவார விரதம்னு சொல்லுவோம். இந்த சோமவார விரதம் அப்படிங்கிறது பரமேஸ்வரன் பரமேஸ்வரி, அதாவது சிவன் பார்வதி இவர்களுக்காக இருக்கக்கூடிய விரதம். இந்த விரதம் இருப்பவர்களுக்கு குடும்ப அமைதி, கணவன் மனைவி ஒற்றுமை, கணவனின் ஆரோக்கியம், மனைவியின் ஆரோக்கியம், திருமண திரு மாங்கல்ய பாக்கியம்னு சொல்லுவோம் இல்லையா, இதெல்லாம் கிடைக்கும் இந்த சோமவார விரதம் இருக்கிறதுனால. ஜாதகத்துல ஒருவருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கு அப்படின்னா கட்டாயம் அவர்கள் செவ்வாய் கிழமைகளில் முருகனுக்காக விரதம் இருப்பது அப்படிங்கிறது செய்யும் பொழுது அந்த தோஷம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும்.
புதன்கிழமைன்னு சொல்லும் பொழுது மகாவிஷ்ணுவை குறிக்கும். இந்த புதன்கிழமை நாட்கள்ல விஷ்ணுவுக்காக விரதம் இருப்பதை செய்யும் பொழுது நமக்கு சகல ஐஸ்வர்யங்களும் பகவானினால் கிடைக்கப்படும். குருவார விரதம் அப்படிங்கிறது நமக்கு குருவாக மனதார ஏற்றுக்கொண்டவர்களுக்காக விரதம் இருக்கலாம். இல்ல நவகிரகங்கள்ல குருவிற்காக நாம விரதம் இருந்து மஞ்சள் நிற உணவை நெய்வேத்தியமாக கொடுத்து கொண்டக்கடலை மாலைகளெல்லாம் அந்த குரு பகவானுக்கு சாற்றினோம் அப்படின்னா குருவின் அனுகிரகம் கிடைக்கும். இந்த குருவின் அனுகிரகம், அதாவது நவகிரக குருவின் அனுகிரகம் கிடைச்சது அப்படின்னா வாழ்க்கையில நடக்காத நல்ல காரியங்களே இருக்காது. அதனால இந்த குருவார விரதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மங்களகரமான விரதமாக இருக்கு. அடுத்து சுக்கிரவார விரதம். நமக்கு செல்வந்தரானோன்னு ஆசை இருக்கு, லக்ஷ்மி கடாட்சம் வேணும்னு ஆசை இருக்கு, பணம் நிறைய சேரணும்னு ஆசை இருக்குன்னா தவறாது சுக்கிரவார விரதம் இருக்கணும். மகாலட்சுமி தாயாரை மனதில் நினைத்து இந்த வெள்ளிக்கிழமை தோறும் விரதம் இருக்க இருக்க இல்லத்தில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். இறுதியாக சனிக்கிழமையில் நாம் இருக்க வேண்டிய விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுவிற்காக விரதம் இருக்கலாம். சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாளுக்கு உகந்தது. பெருமாளுக்காக இன்றைய தினத்தில் விரதம் இருக்கும் பொழுது சனியின் தோஷமானது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இது பொதுவாக நவகிரகங்களுக்காக செய்யக்கூடிய விரதங்கள். இதை தவிர்த்து விசேஷ விரதங்களும் இருக்கு. இந்த விசேஷ விரதங்கள் ஒவ்வொரு தெய்வங்களுக்காகவும் மாதா மாதம் செய்யக்கூடிய விரதங்களாக இருக்கு. அதுல ஒண்ணு விநாயகருக்காக தேய்பிறை சதுர்த்தி நாளில் செய்யக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி விரதம். முருகனுக்காக கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்னைக்கு கிருத்திகை விரதம், சஷ்டி திதி வரக்கூடிய நாளன்னைக்கு சஷ்டி விரதம். முருகனுக்கு நம்ம வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் கிடைக்கும், காரியங்களில் வெற்றி கிடைக்கும். விநாயகருக்கு சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருக்கும் பொழுது காரிய தடைகளெல்லாம் விலகி எளிதில் நமக்கு காரிய சித்தி உண்டாகிறதுக்கு சங்கடஹர சதுர்த்தி இருக்கலாம். இதை தாண்டி இன்னொரு முக்கியமான இரண்டு விரதங்கள் என்ன அப்படின்னா ஏகாதசி விரதம். இந்த ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது விரதங்கள்லேயே மிக சிறந்த விரதங்கள்ல ஒன்றாக கருதக்கூடியது ஏகாதசி விரதம். ஒருவர் ஒரு வருடம் முழுக்க அனைத்து ஏகாதசி விரதங்களையும் இருந்தாங்க அப்படின்னா நிச்சயம் வைகுண்ட பிராப்தி அப்படிங்கிறது அவர்களுக்கு கிடைக்கும். சகல ஐஸ்வர்யங்களும் அவர்களுடைய வாழும் காலத்தில் அவர்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அடுத்தது சிவபெருமானுக்காக இருக்கக்கூடிய பிரதோஷ விரதம். இந்த பிரதோஷம் அப்படிங்கிறதுலயே ஒரு வார்த்தை இருக்கு, தோஷத்தை நீக்கக்கூடியது அப்படின்னு. இந்த பிரதோஷ விரதம் இருந்தோம் அப்படின்னா சங்கடங்கள், கஷ்டங்கள், கவலைகள் இது எல்லாம் சிவபெருமான் நம்மளுடைய வாழ்க்கையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அகற்றுவார்.
சரி, இத்தனை விரதங்கள் விரதங்களுடைய பலன்கள் சொன்னோம். விரதம் எப்படி இருக்கிறது? பொதுவா விரதம் இருக்கணும்னா உடல் தூய்மை வேணும், உள்ள தூய்மை வேணும். விரத நாளன்னைக்கு விடியற் காலையில் எழுந்து குளித்து விட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்தப்போ விளக்கேற்றி விட்டு எந்த தெய்வத்திற்காக விரதம் இருக்கிறோமோ அந்த தெய்வத்தினுடைய ஸ்லோகங்கள், ஸ்தோத்திரங்கள், துதிப்பாடல்கள் இதெல்லாம் பாடிவிட்டு முடிந்தவரை அவரவர் உடல் நலத்திற்கு ஏற்றார் மாதிரி உபவாசம், அதாவது உண்ணாமல் இருப்பது அப்படிங்கிறத செய்யலாம். அவரவர் உடல் நலம் கருதி இருக்க முடிந்தவர் இருக்கலாம், முடியாதவர்கள் எளிமையான உணவுகளை எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறத செய்து மாலை நேரத்தில் ஆலயம் சென்று இறைவனை வழிபட்டு விட்டு விரதத்தை முடித்து இரவு நேரத்தில் விளக்கேற்றின பிறகு உணவு அருந்துவது அப்படிங்கிறது செய்யலாம். இது பொதுவாக விரத நாட்கள்ல செய்யக்கூடியது. விசேஷ விரதங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி முறைகள் இருக்கு. அது அந்தந்த விசேஷ நாட்கள் வரும் பொழுது இதை பற்றி நம்ம இன்னும் விரிவாக பார்க்கலாம். இப்போ வெற்றி தரும் விரதங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். விரதம் அப்படிங்கிறது நம்முடைய மன உறுதியை அதிகரிக்கும், நிச்சயம் வெற்றி தரும். யார் யாருக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அந்த தேவைகளை பார்த்து அதற்கு ஏற்ற விரதங்களை நீங்கள் கடைபிடித்து வாழ்க்கையில் நல்ல வெற்றியை நீங்கள் பெற வேண்டும்னு இறைவனிடத்துல பிரார்த்திக்கிறேன். இந்த விரத நாட்கள்ல நாம சொன்ன விஷயங்களை தாண்டி கூடுதலாக இன்னும் சில விஷயங்களும் செய்யலாம். பொதுவாக நாம எந்த விரதம் இருக்கிறோம் அப்படின்னாலும் அந்த விரதத்திற்கு முன்னாடி நம்முடைய குலதெய்வத்தை வணங்கிவிட்டு விரதத்தை தொடங்குவது மிக மிக சிறப்பு. அதே மாதிரி இல்லத்தில் பெரியவர்கள் இருந்தா பெரியவர்களிடத்தில் ஆசியை பெற்றுவிட்டு விரதங்கள் இருப்பது அப்படிங்கிறதும் சிறந்த பலனை தரும். விரத நாட்கள்ல உபவாசம் இருக்கீங்களோ இல்லையோ, குறிப்பாக மௌன விரதம் இருக்கிறது மிக மிக சிறப்பு. ஏன்னா எப்படி உடல் தூய்மை முக்கியமோ மன தூய்மை முக்கியமோ அதே மாதிரி வாக்கு தூய்மை அப்படிங்கிறதும் முக்கியம். இறைவனின் நாமத்தை தவிர வேறு தேவையில்லாத விஷயங்களை அன்றைய தினத்தில் பேசுவதை தவிர்க்கணும். அதனால முடிந்தவரையில் மௌன விரதம் அப்படிங்கிறது உபவாச நாளன்னைக்கு செய்யும் பொழுது இந்த உபவாசத்தினால் விரதத்தினால் நமக்கு கிடைக்க வேண்டிய பலன்கள் நமக்கு பல மடங்காக பெருக ஆரம்பிக்கும். இந்த விஷயங்கள் எல்லாம் செய்து அதன் பிறகு இன்னொரு முக்கியமான காரியத்தையும் நாம் விரதம் இருக்கக்கூடிய நாளன்னைக்கு செய்யணும். அதாவது தான தர்மங்கள் செய்வது அப்படிங்கிறது. விரதம்ங்கிறது நமக்கு தான், நம்முடைய உறுதியை சோதிக்க மாத்திரம்தான். ஆனா அந்த நாளன்னைக்கு நம் கையால் பிறருக்கு அன்னதானம் செய்து அவர்கள் உண்டு மகிழ்வதை நாம் காண்பது அப்படிங்கிறது இந்த விரதத்தின் பலனை பல மடங்காக கூட்டி தரும். அதனால விரதம் அப்படிங்கிறது வெற்றியை தருவதோடு மட்டும் இல்லாம நமக்குள்ளும் மனநிலையில் உறுதியை அதிகரிக்கும் விஷயமாக இருக்கு. அனை